பல நேரங்களிலே நீங்கள் பாவம் செய்யும் போது வீழ்ச்சி அடையும் போது இந்த பரிசுத்தாவியினர் இருக்கும் போது உங்களுக்கே தோணும் ஐயோ ஆவியானவர் போயிருப்பாரோ நான் இந்த பாவத்தை செஞ்சுட்டேனே இதுக்கு மேலே அவர் என்கிட்ட இருப்பாரா கண்டிப்பாக இருப்பார் அந்த உணர்வு இருக்குல்ல அதுவே அவர் இருக்கிறான்றதுனால தான் அவர் இருக்கிறனால தான் உனக்கு அவர் சொல்றாரு கூட நான் இருக்கிறேன் இந்த பாவத்தை வெறுக்க வை இதுலேருந்து விடுபடுங்கிற எண்ணம் வருது அதனால தான் நிறைய பேருக்கு அந்த எண்ணமே இருக்காது பாருங்களேன் அப்போ அவங்களாம் என்ன ஆவாங்கன்னா ஆவியானவர் அவங்கள விட்டு போயிட்டாருன்னு அர்த்தம் பலருக்கு அந்த பாவத்துக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க இல்லை அந்த பாவத்தை விரும்புவாங்க அந்த பாவத்தை செய்யறதுக்கு அவங்களே வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்துவாங்க பல நேரங்களிலே அந்த பாவத்தை செய்யக்கூடாது நம்ம செய்ய என்ன பண்ணுவோம் அந்த சுச்சுவேஷன்ஸை அவாய்ட் பண்ண நினைப்போம் இது ஆவியானவர் கூட இருந்தால் நடக்கிறது சிலர் அதை தேடி போவாங்க இது ஆவியானவர் தூரம் இருக்கிறாருன்னு அர்த்தம் எம் நாட் டாக்கிங் ஒன்லி அபவுட் த லஸ்ட் நிறைய பேர் உடனே வந்து மாம்சத்தின் நிச்சயம் மத்தியும் எடுத்துக்கிறாங்க பொருளாசையும் அப்படி இருக்குது பணத்தாசையும் இருக்குது சிலருக்குலாம் அப்படி இருக்காங்க அந்த பணம் கொடுக்குறவங்களை தேடி இவங்களே போய் பார்ப்பாங்க ஒரு ஆஃபரிங் கிடைக்குதுன்னா அவங்கள போய் பார்ப்பாங்க ஆவியானவர் சொல்லுவார் இல்லை போகாத உனக்கு தேடி வந்து நான் கொடுக்க வைக்கிறேன்னு இவங்க தேடி போவாங்க இவங்க போகும்போது ஆவியானவர் போயிடுவார் அதுக்கப்புறம் என்ன ஆகும் இவங்களுக்கு கேட்கறது கேட்டு வாங்குறதுங்கிறது அவங்க உணர்வுலையே தப்புன்னு தோணாது இதுல என்ன தப்பு இருக்கு எல்லாரும் கேட்குறாங்க எல்லாரும் கேட்குறாங்க நானும் கேட்கறேன்ட்டு இவங்களுக்கு அந்த உணர்வு போயிடுச்சு ஏன்னா ஆவியான உணர்த்துக்கிற ஆவியானவர் போயிட்டாரு அந்த பரிசுத்த ஆவியானவர் இவங்களை விட்டு போனதுனால இவங்க போய்ட்டாங்க ஒரு சிலர்லாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அந்த ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறாரு எப்படி சொல்கிறீங்க இந்த அன்னிய பாஷை எனக்கு அது ப்ராக்டிஸ்லையும் வரும் ப்ராக்டிஸ்லையும் பேசுகிறவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க சிலர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசிக்கப்பட்ட பின்பு கூட சினிமா பாட்டு வாயில் வரும் ஏன்னா இப்போ ஆவியானவர் இல்லைன்னு அர்த்தம் இல்லை அந்த பழைய ப்ராக்டிஸில் அது வயலில் வந்துடும் அந்த நேரத்தில் உடனே ஆவியானவர் உணர்த்துவார் இதெல்லாம் நீ பாடக்கூடாது அப்படின்னு அந்த மாதிரி தான் ஆவியானவர் போன பிறகும் அந்த ஆவியானவருடைய அந்த அன்னிய பாஷை இதெல்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும் இவங்க அதை வச்சு டிசைட் இன்னும் கூட தான் நடக்கிற கிரியைகளை வைத்தோ அதாவது உங்க மூலமா நடக்கிற வரங்கள் கிரியை வைத்தோ நீங்க பேசுற அந்நிய பாஷையை வச்சோ உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறான்னு அர்த்தம் இல்ல உங்களுக்குள்ள அந்த உணர்வு இருக்கணும் பாவத்து மேல ஒரு வெறுப்பு வரணும் அந்த இனிமேட்டு நான் செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் வரணும் இந்த அவன் சொல்றா பாருங்க ஆண்டவரே உங்களுடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்துடாதீங்கப்பா அதுல ஒரு ரட்சிப்பின் சந்தோஷம் சந்தோஷம் ஒன்று சந்தோஷம்ய சந்தோஷம்யத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் அதான் ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்கு அதை எடுத்துடக்கூடாது கூடாத ஆண்டவர அது எனக்குள்ள இருக்கணும் இந்த ரட்சன்ய சந்தோஷத்துக்கு ஈக்குவலா வேற ஒண்ணுமே கிடையாது ஒவ்வொரு நாளும் இந்த வீழ்ச்சி தான் செய்யும் ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுங்க இந்த வீழ்ச்சியை அது உங்களை ஜெயிக்கவே ஜெயிக்காது ஒரு நாள் நீங்க அதை கண்டிப்பாக ஜெயிப்பீர்கள் மேபி ஃபஸ்ட் ரவுண்ட் நீங்க விழுந்திருக்கலாம் செகண்ட் ரவுண்ட் நீங்க ஜெயிப்பீங்க செகண்ட் விழுந்திருக்கலாம் தேர்ட் ரவுண்ட் ஜெயிப்பீங்க ஆனா முடிவு சக்ஸஸ் நம்ம கையில தான் ஏன் பாவம் விட இருக்குலகமானவன் இயேசுதான் ஸ்ட்ராங் அந்த இயேசு நம்ம கூட இருக்கிறாரு அந்த இயேசு கொடுத்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம கிட்ட இருக்கிறாரு அப்படி இருக்கும் போது நாம கண்டிப்பா பாவத்தை ஜெயிப்போம் உன்னால முடியும் ஆனா உனக்கு தேவை என்ன தெரியுமா கொஞ்சம் அந்த சுச்சுவேஷன்ஸை அவாய்ட் பண்ண மட்டும் நீ தெரிஞ்சுக்கிட்டால் போதும் கொஞ்சம் அது இப்போ உனக்கு வெறுப்பு இருக்குல்ல நான் செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் இருக்குல்ல அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஒரு உதாரணமாக ஒரு ஃபோனை எடுக்கிற அந்த ஃபோனில் சில அன்வான்ட் விஷயங்களை எடுத்தால் நீ பார்க்குறேன்னு தெரியுது பல நேரத்தில் நீ என்ன பண்ணணும் வேறு வழி இல்லாமல் அந்த ஃபோனை எடுக்கிறேன் ஏன்னா உன்னுடைய லைஃப் ஃபோனை பேஸ் பண்ணி வந்துருச்சு மெயில் பார்க்குறதோ இல்லை ஆஃபீஸோடைய ஆன்லைனோ ஏதோ ஒன்று நீ ஆட்டோமேட்டிக்காக அதை பார்த்துட்டு நீ எங்கே போகிற எதை நீ பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சியோ அங்கே போகிற இதுக்கு தான் நீ வந்து என்ன செய்யணும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும் பலப்படுத்துவார் ஆண்டவர் எதுக்கு நான் போன் எடுக்கிறனோ அதாவது அபிஷியலா அதை பார்த்துட்டு அந்த போனை கீழே வைக்கிற எண்ண எனக்கு வரணும் ஐ போனுக்கு நான் ஒரு உதாரணத்தை சொல்றேன் இப்போ ஒரு இடத்துக்கு நீ போற தேவையில்லாம ஒரு சிலருக்கெல்லாம் இந்த குடிப்பழக்கத்துல இருந்து விடுதலை ஆகியிருப்பாங்க வந்துருவாங்க மறந்துடுவாங்க மறந்துருவாங்க அதை குடிக்க மாட்டாங்க ஆனால் ஒரு சில நேரத்தில் அங்கே போகும்போது அந்த பழைய நண்பர்கள் அவங்களாம் போட்டு இவரை ப்ரெஷர் கொடுப்பாங்க அந்த நேரத்தில் அந்த நண்பர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா உன்னை குடிக்க வான்னு கூப்பிட மாட்டாங்க என் கூட குடின்னு சொல்ல மாட்டாங்க ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க நீ குடிக்க மாட்டேன்னு தெரிஞ்சிடும் அப்புறம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா சரி வா என் கூட வந்து ஒரு கொக்கா கோலா குடிம்பாங்க இதான் பிசாசு உன்னை அப்படியே வச்சு இழுக்கிறது கொஞ்சமாக அப்படியே நயங்காட்டி ஆண்டவர் வனாந்தத்தில் நயங்காட்டி இழுக்கிற மாதிரி பிசாசு உன்னை இழுக்கிறது சரி அப்படியே வா என் கூட வந்து ஒரு கொக்கா கோலா குடி அப்படிம்பாங்க இப்போ அந்த கொக்கோ கோலா குடிக்க இல்ல உங்களுக்குள்ள ஒரு பெருமை இருக்கும் என்ன பெருமை தெரியுமா எல்லாரும் நான் மட்டும் கொக்கோ கோலா குடிச்சேன் கழிச்சா அதே கூப்பிடுவாங்க ஸ்கூல் வந்திருக்காங்கடா உன்னை வாடா நீங்க கொக்கோ கோலா குடிக்க போவீங்க ஆட்டோமேட்டிக்கா ஒரு நாள் நீங்க கொகோ கோலாக்கு பதிலாக அவரோட உட்காந்து சாராயம் குடிக்க ஆரம்பிப்பீர்கள் ஏன் நீங்க உள்ள போக தொடங்கிட்டீங்க சிங்கத்தின் வாய்க்குள்ள தலையை விட தொடங்கிட்டீங்க நான் பத்திரமா வெளியே எடுத்துட்டேன் பத்திரமா ரெண்டாவது தடவை எடுத்துட்டேன் பத்திரமா மூணாவது தடவை எடுத்துட்டேன்னு சொல்லுவீங்க ஒரு இல்லை ஒரு நாள் உன் தலை மாட்டிக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கு அதான் சொல்கிறேன் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நீ அவாய்ட் பண்ணணும் அங்கே போனால் விழுறோன்னு தெரியுதா அங்கே நீ போகாத அது போகாமல் இருக்கிறதுக்கு கத்த இடத்துல பலனை கேளு உன் ஜபம் இந்த ஜபம் ரொம்ப முக்கியமான ஜபம் இப்போ இதுலையுமே என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா இந்த ஐம்பத்தோரா சங்கீதத்தை ரொட்டீனாக சொல்லி பழக்கப்பட்டாங்க சிலர் சிலர் டெய்லி காலை எந்த ஐம்பத்தோரா சங்கீதத்தை சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே இதுல இருக்கக்கூடிய மேன்மைகள் தெரியாம டெய்லி ஐம்பத்தோரா சங்கீதத்தை அப்படி தூக்கத்திலேயே சொல்றது இல்ல இந்த ஐம்பத்தோரா சங்கீத்த தியானிங்க இது வெறும் பாட்டு மட்டும் இல்ல இது ஒரு வகையான ஜபம் இந்த ஜபத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க உன் பெலவீனத்துல அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும் ஒவ்வொரு நாளும் ஏந்திரிக்கும் போது காலையில ஆண்டவர் சொல்லு ஆண்டவரே இந்த நாள் வீழ்ச்சி அடையாத ஒரு நாளாக இருக்கணும் ஆண்டவரே இந்த நாள் நான் சக்சஸ் அடைகிறது எல்லா இடங்களிலும் எங்களை வெற்றி சிறக்கம் பண்ணுகிறவர் எல்லா இடத்துலையும் ஆண்டவர் சக்சஸ் கொடுப்பாரு அது கண்களையும் சக்சஸ் கொடுப்பாரு ஏன் வாலிப படத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஜோ பண்ண விரும்புகிறேன் கல்லூரி வாழ்க்கையில் படிக்கும் போது பல நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுசில் அநேகர் என்னோட கூட பேசுறதை நிறுத்திட்டாங்க அப்ப நான் தனியாயிருப்பேன் இருக்கும் போது நம்ம பொதுவாக சொல்லுவோம் இல்லையா ஒர்க் ஷாப் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ பல நேரங்களில் பல காரியங்கள் வந்து நம்மளை யோசிக்க வைக்கும் சிலர் சிந்திக்க வைக்கும் அந்த நேரத்தில் அந்த தனிமையா இருக்காதபடி எனக்கு ஆவியானவர் சில காரியங்களை சொல்லிக் கொடுத்தார் அப்ப கையில் வந்து சில நேரத்தில் பைபிள் வச்சிருப்பேன் சில நேரத்தில் வந்து ஜோம் பண்ண போவேன் இல்லைனா ட்ராக்ஸ் இருக்கும் கொண்டு போய் கொடுக்க போயிடுவேன் சும்மா மட்டும் உட்கார்ந்து யோசிக்க மாட்டேன் அந்த சும்மா உட்கார வேலை எப்போவுமே ஆபத்து உட்காந்து சும்மா உட்காந்து சில நேரத்தில் பிள்ளைங்களா சொல்லுவாங்க உட்கார்ந்து இருக்கிறேன் சும்மா உட்காரது ஆபத்து ஏதோ ஒரு உங்களுடைய நீங்கள் உங்களை எப்போவுமே என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுக்கணும் உங்களை ஒர்க்கில் வச்சுக்கணும் இந்த மாதிரி நீங்கள் சும்மா உக்கார போது அந்த வீழ்ச்சி வருது பழச சிந்திக்க தோணும் வேற எதையாவது பார்க்க தோணும் எல்லாத்தையும் தாண்டி ஆவியிலே நிறைந்து ஒவ்வொரு நாளும் காலையில் பரிசுத்தாவியில் நிறைந்து நல்லா ஜோம் பண்ணுங்க நல்லா வேத வசனத்தை வாசிங்க இது ரெண்டும் உங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பெஸ்ட்டு எக்ஸசைஸ் மட்டும் இல்லை நல்ல பெலனும் கூட இது உங்களை என்ன செய்யும் சொன்னா கர்த்தருக்குள்ள உங்களை பலப்படுத்தி வீழ்ச்சி வரையாதபடி நிறுத்தி பல பாவங்கள்ல இருந்து உங்களை விடுதலையாக்கி கொடுக்கும் ஒவ்வொரு இன்னைக்கு இருக்கிற எல்லா பரிசுத்தவான்களும் இப்படிப்பட்ட வீழ்ச்சியை சந்தித்து வந்தவங்க தான் எல்லாருமே அப்படியே ரட்சிக்கப்பட்ட அண்ணிலிருந்து ஹோ ஹோலியஸ்ட் பிளேஸ்க்குள்ள போய் நுழைஞ்சிடல யாரும் இந்த உலகத்துல அவங்க கிராஸ் பண்ணி ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க ஏன் ஒரு சிலர் கல்யாணமான பிறகு விழுந்தவங்க இருக்கிறாங்க ஒரு சிலர் வயதான காலத்திலையும் விழுந்தவங்க இருக்கிறாங்க ஒரே ஒரு காரத்தை நான் சொல்லிட்டு முடிக்கிறேன் யோபு சொல்றாரு அழகாக சொல்றாரு என் கண்களோடு கூட உடன்படிக்கை நான் ஒரு கண்ணிகையின் மேல் நோக்கமாக இருப்பது எப்படி அப்படின்னு கேட்கிறாரு அப்படின்னா குழந்தெல்லாம் இருக்கு பெரிய பெரிய வயசுல குழந்தை இருக்கு அந்த யோபு சொல்றாரு கண்களோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரா என்னது நான் யாரையும் பார்க்க மாட்டேன் எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு அது வசனம் இருக்கு அழகா இருக்கு எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டேன்னு அப்படி நான் என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன்பா நான் எப்படி மற்ற பொண்ணுகளை பார்ப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அவருக்கு அந்த ஏஜில் கூட அந்த உடன்படிக்கை தேவைப்படுது யாரையும் பார்க்க மாட்டேன் அது ஒரு பலகீனம் அவர் யார் உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமான் ஏன் அப்படி ஒரு முடிவு அவர் தான் அவர் உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமான் நீ அந்த முடிவை எடுக்கிற என்ன முடிவு எடுக்கிற நான் இந்த பாவம் செய்யக்கூடாது இனிமேட்டு பண்ண மாட்டேன் நான் வீழ்ச்சி அடையக்கூடாது நினைக்கிற இல்ல நீ உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமானவாய் மாறக்கூடியவன் அந்த நீ ரொம்ப தூரத்தில் இல்லை ஆண்டவர்கிட்ட வரத்துக்கு இன்னைக்கு ஆண்டவர் உன்னை அந்த பரிசுத்தத்துக்கு நேராக நடத்த விரும்புகிறார் நீ அநேகருக்கு சாட்சியாக மாற விரும்புகிறார் உன்னை நிறுத்த போறார் ஆண்டவர் வீழ்ச்சி இன்னைக்கு முடிவுக்கு வருது கர்த்தர் உன்னை தூக்கி நிறுத்தப் போறார்